ഡേവിഡ് ലിവിങ്സ്റ്റൺ എന്ന് ആഫ്രിക്കയിൽ പോയ മിഷണറി ഡോക്ടറുടെ കഥ ഞാൻ നന്നേ ചെറുപ്പത്തിൽ വായിച്ചിട്ടുള്ളതാണ്.
என்னுடைய சிறு பிராயத்திலேயே ஆப்பிரிக்க தேசத்திற்கு மிஷனரியா மிஷனரியாக போன டாக்டர் லேவிங் டேவிட் லிவிங்ஸ்டன் அவருடைய கதையை நான் நன்கு படித்திருக்கிறேன்.
ഡേവിഡ് ലിവിങ്സ്റ്റൺ ആഫ്രിക്കയിലെ അന്ന് പോയി വലിയ കഷ്ടപ്പെട്ട സുവിശേഷം അറിയിച്ചു.
இந்த டேவிட் லிவிங்ஸ்டன் என்று சொல்லப்படுகிற நபர் அந்த நாட்களில் ஆப்பிரிக்காவுக்கு சென்று பல கஷ்டங்களை அனுபவித்து தேவனுடைய சுவிசேஷத்தை அங்கே பிரசங்கித்தார்.
തൻ്റെ ഭാര്യ മേരിയെയൊക്കെ വീട്ടില് ഇംഗ്ലണ്ടിലാക്കിയിട്ട് അദ്ദേഹം ഒരു സമയത്ത് ഒറ്റയ്ക്കാണ് ആഫ്രിക്കയിൽ പോയത്.
தன்னுடைய மனைவியாகிய மேரி என்று சொல்லப்படுகிற நபரை அவர் இங்கிலாந்து தேசத்திலேயே விட்டுவிட்டு ஒரு நாள் அவர் தனித்து அவர் மாத்திரம் இந்த மிஷனரி ஊழியத்திற்கு அவர் புறப்பட்டு விட்டார்.
മേരിയുടെ അടുത്ത് വേഗത്തിൽ തിരിച്ചു വരാമെന്ന് വിചാരിച്ചാ ഇത്തവണ പോയത്.
அவர் என்ன நினைத்து போனார் என்று சொன்னால், மறுபடியும் மேரிட்டு நான் சீ மறுபடியும் சீக்கிரம் வந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நினைப்போடு தான் அவர் கிளம்பி போனாரு.
പക്ഷെ അവിടെ ചെന്നപ്പോ ഈ പാവപ്പെട്ട കറുത്തവർഗക്കാരായ ആളുകളുടെ പല രോഗങ്ങള്, അവരുടെ സുവിശേഷീകരണമായ പല പ്രവർത്തനങ്ങൾ, ഈ കാര്യങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട് വർഷങ്ങൾ തനിക്കവിടെ ഒറ്റയ്ക്ക് കഴിയേണ്ടി വന്നു.
ஆனால் அப்படி போன இந்த டேவிட் லிவிங்ஸ்டனுக்கு அங்கே கருப்பினத்தவர்கள் இருந்தார்கள். அவர்கள் மத்தியிலே காணப்பட்ட அநேக பிரச்சனைகள் அல்லது அவர்களுடைய நோய் எல்லாம் இவர்களுக்கு வந்துவிட்ட காரணத்தினாலே அவர் பல வருடங்கள் அந்த இடத்திலே தங்கி இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு விட்டது.
ഒടുവിൽ ഒരു ഘട്ടത്തിൽ അഞ്ചു വർഷം ഭാര്യയെ കാണാതിരുന്നിട്ട് അഞ്ചു വർഷത്തിന് ശേഷം മേരിയെ കാണാനായിട്ട് ഇംഗ്ലണ്ടിൽ വന്നു.
கடைசியாக கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் தன்னுடைய மனைவி மேரியை பார்க்க முடியாம இருந்த காலகட்டம் முடிந்து இப்போ ஐந்தாவது வருடம் முடிந்து இப்போ தன்னுடைய மனைவியை பார்க்கறதுக்காக மறுபடியும் வராரு.
ഡേവിഡ് ലിവിങ്സ്റ്റൺ വന്നപ്പോ സത്യത്തില് ഭാര്യയ്ക്ക് അദ്ദേഹത്തെ മനസ്സിലായില്ല.
ஆனா இப்படி டேவிட் லிவிங்ஸ்டன் தன்னுடைய மனைவி மேரியை பார்க்க வந்தப்போ மேரிக்கு தன்னுடைய கணவரை அடையாளமே காண முடியல, அடையாளமே அடையாளம் பார்த்து கண்டுபிடிக்க முடியல.
നന്നേ വെളുത്ത ഒരു മനുഷ്യനായിരുന്നു പോകുമ്പോ.
போகும் பொழுது அவர் வெள்ளைக்காரரா போனாரு.
അവിടെ ചെന്ന് അവിടുത്തെ ആഫ്രിക്കയിലെ ചൂടിലും ആ വനത്തിലെ യാത്രയിലും ഒക്കെ കഷ്ടപ്പെട്ട് താന് കറുത്തിരുന്നു.
ஆனால் திரும்ப வரும்போது பார்த்தா அந்த ஆப்பிரிக்காவினுடைய சூடு, அங்க இருந்த பாடு, கஷ்டங்கள் எல்லாவற்றையும் அவர் சகித்து அனுபவித்த நிமித்தமாக வரும் பொழுது அவர் கருகருத்து வந்து நிற்கிறார்.
ഡേവിഡ് ലിവിങ്സ്റ്റൺ വനാന്തരത്തിലൂടെ പോകുമ്പോൾ ഒരു സിംഹം എതിർപെട്ട് അദ്ദേഹത്തിന്റെ തോളിനാഞ്ഞടിച്ച് ഒരു തോള് തകർന്നു തൂങ്ങിയ നിലയിലാ ഇത്തവണ വന്നേക്കുന്നത്.
இந்த முறை டேவிட் லிவிங்ஸ்டன் வரும்பொழுது அவர் எப்படி வந்தார்னா, இந்த டேவிட் லிவிங்ஸ்டன் ஆப்பிரிக்க வனாந்தரத்திலே போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிங்கம் அவரை தாக்கி அது நிமித்தமாக ஒரு பக்கத்திலே சதை கிழிந்து தொங்குகிற ஒரு சூழ்நிலையோடு கூட தான் அவர் தன்னுடைய மனைவியை பார்க்க வந்திருந்தார்.
ഒരു കുതിരപ്പുറത്ത് ഓടിച്ചു പോകുമ്പോ ഒരു വൃക്ഷത്തിന്റെ കമ്പ് കുത്തിക്കയറി ഒരു കണ്ണ് അന്ധമായി ഒറ്റക്കണ്ണനായിട്ടാണ് ഈ അഞ്ചു കൊല്ലത്തിന് ശേഷം വന്നത്.
ஒரு முறை குதிரையிலே தான் பிரயாணிக்கும் பொழுது ஒரு மரத்துடைய குச்சி தன்னுடைய ஒரு கண்ணுல குத்தி அதன் நிமித்தமாக ஒரு கண் பார்வை இழந்த நபராக டேவிட் லிவிங்ஸ்டன் இப்பொழுது மறுபடியும் வந்திருக்கிறார்.
അപ്പോ ഇതാ അഞ്ചു വർഷത്തിന് ശേഷം തന്റെ പ്രിയ ഭർത്താവ് വന്നിരിക്കുന്നു.
இப்போ ஐந்து வருடங்களுக்கு பிற்பாடு தன்னுடைய அருமையான கணவர் திரும்பி வந்திருக்கிறார்.
ആ ആകെപ്പാടെ കറുത്തിരുണ്ട്.
அவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறாருன்னா இப்ப கரு கருத்து போய் வந்திருக்கிறாரு.
ആ ഒരു തോള് തൂ ഒടിഞ്ഞു തൂങ്ങിയ നിലയിൽ,
ஒரு பக்கம் பார்த்தா அவருடைய தோல் பிஞ்சு தொங்கிட்டு இருக்குது.
ഒരു കണ്ണ് പൊട്ടിയ നിലയിൽ.
ஒருடைய ஒரு ஒரு கண்ணு அங்க கு- பார்வை இல்லாம இருக்கு.
ഇതെല്ലാം എന്തിനു വേണ്ടിയായിരുന്നു?
இதெல்லாம் எதற்காக நடந்தது?
കർത്താവിന്റെ സുവിശേഷം ഈ ഇരുണ്ട ഭൂഖണ്ഡത്തിൽ അറിയിക്കാൻ വേണ്ടിയാണ് ലിവിങ്സ്റ്റൺ ആ നിലയിൽ കഷ്ടപ്പെട്ടത്.
இந்த இந்த இருண்ட கண்டமாகிய ஆப்பிரிக்க தேசத்திலே கர்த்தருடைய சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்காக சென்றதினால்தான் டேவிட் லிவிங்ஸ்டனுக்கு இந்த காரியங்கள் எல்லாம் நடந்தது.
മേരി പറഞ്ഞു, ഇനി ഒറ്റയ്ക്ക് ഞാൻ വിടുകയില്ല, ഞാനിവിടെ വരും.
அப்போ மேரி சொன்னாங்க, இனிமேல் உங்களை நான் தனியா விட மாட்டேன், இனிமேல் நானும் உங்களோட கூட தான் வருவேன்.
ആ അവളൂടെ അദ്ദേഹത്തോടൊപ്പം പോയി.
அடுத்த முறை டேவிட் லிவிங்ஸ்டனோட அவங்க மனைவியும் பிரயாணம் பண்ணாங்க.
പക്ഷെ അവിടെ ചെന്ന് ചില മാസങ്ങൾക്കുള്ളിൽ തന്നെ അവിടുത്തെ ചില രോഗങ്ങളാൽ പിടിപെട്ട് ഈ സഹോദരി മരിച്ചുപോയി.
ஆனால் அங்கே போன சில மாதங்களுக்குள்ளாகவே அங்கே ஏற்பட்ட வியாதி நிமித்தமாக அந்த சகோதரி சில மாதங்களுக்குள்ளாகவே மரித்து போனார்கள்.
തൻ്റെ പ്രിയ ഭാര്യയുടെ മൃതദേഹം അത് സംസ്കരിക്കാൻ ലിവിങ്സ്റ്റൺ തന്നെ കുഴിയെടുത്തു. ലിവിങ്സ്റ്റൺ തന്നെ ആ ബോഡി കുഴിക്കകത്ത് വെച്ചു. താൻ തന്നെ മണ്ണിട്ട് മൂടി.
தன்னுடைய மனைவியினுடைய செத்து போன சரீரத்தை அடக்கம் பண்ணுவதற்கு டேவிட் லிவிங்ஸ்டனே குழி வெட்டி டேவிட் லிவிங்ஸ்டனே தன்னுடைய மனைவியை அங்கே அடக்கம் செய்த ஒரு சூழ்நிலை.
ഈ സംഭവവും ഡേവിഡ് ലിവിങ്സ്റ്റനെ പുറകോട്ട് വലിച്ചില്ല.
ஆனால் இந்த சம்பவம் இந்த டேவிட் லிவிங்ஸ்டனை பின்பதாக இழுக்கவே இல்லை.
അദ്ദേഹം പിന്നെയും അവിടെയുള്ള പാവപ്പെട്ട കറുത്തവർഗക്കാരായ ആളുകളെ സുവിശേഷം അറിയിക്കാനായിട്ട് കൂടുതൽ ഉത്സാഹത്തോടെ മുന്നോട്ട് പോയി.
அவர் மறுபடியுமாக இன்னும் அதிக உற்சாகத்தோடு கூட இந்த கருத்து கருப்பின ஜனங்களிடத்திலே கர்த்தருடைய சுவிசேஷ பணியை செய்வதற்கு இன்னும் உற்சாகத்தோடு கூட புறப்பட்டு சென்றார்.
അങ്ങനെ പോകുമ്പോൾ ഒരു ദിവസം ഇംഗ്ലണ്ടിൽ നിന്ന് ഒരു വെള്ളക്കാരൻ ലിവിങ്സ്റ്റനെ കാണാൻ വന്നു.
அப்படி போய் கொண்டிருந்த நாட்கள்ல இங்கிலாந்து தேசத்திலிருந்து வேறொரு வெள்ளைக்காரர் இந்த டேவிட் லிவிங்ஸ்டனை பார்ப்பதற்கு அங்கு வந்தார்.
ഈ വന്ന ആ വെള്ളക്കാരൻ ഡേവിഡ് ലിവിങ്സ്റ്റനോട് പറഞ്ഞു, ഞാൻ ഹെൻറി എം സ്റ്റാൻലി എന്നാണ് എൻ്റെ പേര്.
அப்படி வந்த வெள்ளைக்காரருடைய பேரு ஹென்றி எம் ஸ்டான்லி.
അദ്ദേഹം പറഞ്ഞു, ഞാനൊരു പത്രത്തിന്റെ റിപ്പോർട്ടറാണ്.
ഒരു പത്രത്തിന്റെ റിപ്പോർട്ടറാണ് ഞാൻ.
அவர் சொன்னார், நான் பத்திரிகையாளராக நான் வந்திருக்கிறேன்.
നിങ്ങൾ ഈ ആഫ്രിക്ക പോലുള്ള ഇരുണ്ട ഭൂഖണ്ഡത്തില് വലിയ സാഹസികമായ പ്രവർത്തനങ്ങളൊക്കെ നടത്തുന്നത് അതിൻ്റെ ഒരു ദൃക്സാക്ഷി എന്നുള്ള നിലയിൽ അതൊക്കെ വിവരിച്ച് ലേഖനം എഴുതി അയക്കാൻ വേണ്ടി എൻ്റെ പത്രം എന്നെ താങ്കളുടെ അടുത്തേക്ക് വിട്ടത്.
அவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய பத்திரிகை ஆபீஸ்ல இருந்து என்ன அனுப்பிச்சிருக்காங்க, நீங்க இந்த தேசத்துல செய்கிற அந்த மகத்தான ஊழியத்தை குறித்தெல்லாம் அதனுடைய விவரங்கள் எல்லாம் நாங்கள் ஒரு நிருபமாக உங்களிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி என்னை அனுப்பியிருக்கிறார்கள் என்று சொன்னார்.
അതുകൊണ്ട് ഞാൻ ഇന്നു മുതൽ ഏകദേശം ചില നാളുകൾ നിങ്ങളോടൊപ്പം തന്നെ രാവിലെ മുതൽ വൈകിട്ട് വരെ നിങ്ങളോടൊപ്പം തന്നെ നടന്ന് നിങ്ങൾ ചെയ്യുന്ന കാര്യങ്ങളെല്ലാം കണ്ടോളാം. നിങ്ങളോടൊന്നും ചോദിച്ച് ശല്യപ്പെടുത്തുകയില്ല.
அவர் என்ன சொன்னார்னா, நான் உங்கள்ட்ட எந்த ஒரு கேள்வியும் கேட்க மாட்டேன், காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களோடு கூட நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ அங்கெல்லாம் வருவேன், நானே உங்களை பார்த்து உங்களை நானே காரியங்கள்லாம் எழுதிக்குவேன் அப்படின்னு, உங்களை நான் தொந்தரவு பண்ண மாட்டேன், ஆனா நான் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பேன், உங்களோட கூடவே இருப்பேன்னு சொல்லிட்டாரு.
നിങ്ങളും എനിക്കൊരു ഉപകാരം ചെയ്യണം.
அதே போல நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
നിങ്ങൾ ഈ സുവിശേഷന്മാരൊക്കെ ആരെ കണ്ടാലും അവരോട് സുവിശേഷം പറയുന്ന ഒരു പരിപാടി ഉണ്ടല്ലോ.
நீங்க இந்த சுவிசேஷர்களா சுவிசேஷர்களா இருக்கிற உங்களுடைய காரியம் என்னன்னா, யாரை பார்த்தாலும் உடனே சுவிசேஷம் சொல்லிடுறீங்க.
ആ, എന്നോട് ഒരക്ഷരം നിങ്ങളുടെ ഈ വലിയ സുവിശേഷം ഒന്നും എന്നോട് പറയരുത്.
ஆனா இந்த சுவிசேஷத்தின் காரியத்தை சி- ஒரு சின்ன பகுதி கூட நீங்க என்கிட்ட சொல்லிடக்கூடாது.
കാരണം ഈ ഈ ലോകം കണ്ട ഏറ്റവും വലിയ നിരീശ്വരവാദികളിൽ ഒരാളാണ് ഹെൻറി എം സ്റ്റാൻലി എന്ന് പറയുന്ന ഈ പത്ര റിപ്പോർട്ടർ.
ஏன்னு கேட்டா,
ഈ ലോകം കണ്ട ഏറ്റവും വലിയ നിരീശ്വരൻ, നാസ്തികൻ,
ஆ, ஆ, இந்த உலகம் பார்த்த மிகப்பெரிய நாஸ்திகர்கள், நாத்திகர்கள்ல ரொம்ப பெரிய நாத்திகன் இந்த ஹென்றி எம் ஸ்டான்லி என்று சொல்லப்படுகிற நான் தான் அது அப்பேற்பட்ட நாத்திகன் நான் என்று சொன்னார்.
അതുകൊണ്ട് എന്നോട് സുവിശേഷം പറഞ്ഞ് വെറുതെ നേരം കളയരുത്.
அதனால நீங்க ஏன்ட்ட சுவிசேஷம் சொல்லிட்டு உங்க நேரத்தை வீணாக்கா வீணாக்கிடாதீங்க.
ഡേവിഡ് ലിവിങ്സ്റ്റൺ സമ്മതിച്ചു, ആട്ടെ അങ്ങനെ ആയിക്കോട്ടെ.
அப்ப டேவிட் லிவிங்- லிவிங்ஸ்டன் சொன்னாரு, சரி நீங்க சொன்னது போலவே ஆகட்டும்.
പക്ഷേ ചില നാളുകൾ കഴിഞ്ഞപ്പോ
ஆனால் சில நாட்கள் கடந்து சென்ற பிற்பாடு
ആ ആഫ്രിക്കയിലെ ആ മണ്ണിൽ മുട്ടുകുത്തി ഹെൻറി എം സ്റ്റാൻലി കർത്താവിനെ രക്ഷകനായി സ്വീകരിച്ചു.
அந்த ஆப்பிரிக்க தேசத்திலே தன்னுடைய முழங்கால்களை முடக்கி இந்த ஹென்றி எம் ஸ்டான்லி என்று சொல்லப்படுகிற நபர் கர்த்தரை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்.
ഡേവിഡ് ലിവിങ്സ്റ്റൺ ഒരു വാക്കുപോലും ഹെൻറി എം സ്റ്റാൻലിയോട് പറഞ്ഞില്ല.
இந்த டேவிட் லிவிங்ஸ்டன் சுவிசேஷத்தை குறித்து ஒரு வார்த்தை கூட இந்த ஹென்றி எம் ஸ்டான்லியின் இடத்துல பகிர்ந்து கொள்ளவே இல்லை.
പക്ഷേ രാവിലെ മുതൽ രാത്രി വരെ ഈ ഡേവിഡ് ലിവിങ്സ്റ്റൺ കാര്യങ്ങളെ എങ്ങനെയാണ് അഭിമുഖീകരിക്കുന്നത്, എന്താണ് പറയുന്നത് എന്നുള്ള കാര്യം വളരെ അടുത്ത് നിന്ന് കണ്ടു ഇദ്ദേഹം.
ஆனால் ஆனால் இந்த ஹென்றி எம் ஸ்டான்லி எனப்படுகிற நபர் என்ன செய்தார் என்று சொன்னால், இந்த டேவிட் லிவிங்ஸ்டன் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் அவர் என்ன பேசுறாரு, என்ன செய்யறாரு அப்படிங்கிற எல்லாவற்றையும் அவருக்கு நெருக்கமாக நின்று கவனித்துக் கொண்டே இருந்த நபராக இருந்தார்.
അപ്പോ അദ്ദേഹം ഒടുവിൽ പറഞ്ഞു, ഈ
அப்ப அவர் கடைசியில இப்படி சொன்னாரு,
ഈ ഡേവിഡ് ലിവിങ്സ്റ്റന്റെ ജീവിതം എനിക്ക് നൽകിയ ആ നിലയിലുള്ള ആ സാക്ഷ്യത്തെ ത- തടുത്തു നിർത്താൻ എന്നെ കൊണ്ട് കഴിഞ്ഞില്ല. ഞാൻ ആഫ്രിക്കയുടെ മണ്ണിൽ മുട്ടുകുത്തി കർത്താവിനെ സ്വീകരിച്ചു.
அவர் சொன்னாரு, இந்த டேவிட் லிவிங்ஸ்டனுடைய வாழ்க்கை நான் மாறுவதற்கு எந்த ஒரு தடையாகவும் இருக்கவில்லை, அது எனக்கு முன்பதாக எனக்கு தடையா நிற்கவே முடியவில்லை அப்படின்னு சொல்லி அந்த ஆப்பிரிக்க மண்ணிலேயே தன்னுடைய முழங்கால்களை முடக்கி அவர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டார்.
ഇതൊരു കഥയല്ല, നടന്ന ഒരു സംഭവമാണ്.
இது ஒரு கதை அல்ல, மாறாக நடந்த ஒரு உண்மை சம்பவம்.